புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை திருவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு முடிய. அவர்கள் பெத்சாய்தா வந்தடைந்தார்கள். அப்பொழுது சிலர் பார்வையற்ற ஒருவரை இயேசுவிடம் கொண்டு வந்து அவரை தொடும்படி வேண்டினர். அவர் பார்வையற்றவரது கையை பிடித்து ஊருக்கு வெளியே அழைத்து சென்றார். அவருடைய விழிகளில் உமிழ்ந்து கைகளை அவர் மேல் வைத்து, ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டார். அவர் நிமிர்ந்து பார்த்து, மனிதரை பார்க்கிறேன், அவர்கள் மரங்களைப் போல தோன்றுகின்றார்கள், ஆனால் நடக்கிறார்கள் என்று சொன்னார். இயேசு மீண்டும் தம் கைகளை அவருடைய கண்களின் மீது வைத்தார். அப்போது அவர் நலமடைந்து முழு பார்வை பெற்று அனைத்தையும் தெளிவாக கண்டார். இயேசு அவரிடம், ஊரில் நுழைய வேண்டாம் என்று கூறி அவரை அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு பார்வையற்ற ஒருவரை நலமடைய செய்கின்றார். நம்முடைய வாழ்விலே இறைவன் நமக்கு பலவிதமான நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இன்று நம்முடைய வாழ்விலே தெளிவான சிந்தனைகளை, தெளிவான எண்ணங்களை இன்று நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதற்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்று நம்மை சுற்றி நிறைய தீமைகள் நம்மை தாக்கும், பலவிதமான நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிலிருந்து கடவுள் நம்மை விடுவித்திருக்கின்றார். அதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். திருப்பாடல் நூறு வசனம் நான்கு முதல் ஐந்து சொல்கின்றது, நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த நன்றியை நினைத்து நோவா ஆண்டவருக்கு தகன பலி செலுத்துகின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே நோவா கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றார். இந்த நன்றியை எதன் மூலம் காண்பிக்கின்றார் என்றால் மூன்று விதமாக காண்பிக்கின்றார். முதலாவதாக கடவுளுக்கு ஒரு பலிபீடம் கட்டுகின்றார். இரண்டாவதாக பலிகளை செலுத்துகின்றார். மூன்றாவதாக கடவுளின் இரக்க செயலை அனுபவிக்கின்றார். இப்படி நோவா கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். இதை நாம் நம் வாழ்வின் பாடங்களாக எடுக்க வேண்டும். நோவாவிடமிருந்து நாம் நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக நாம் நன்றியுள்ளவர்களாக வாழ்தல். நோவா நன்றியுள்ளவராக இறுதி வரை வாழ்ந்தார். அதே போல நாமும் இறைவனின் வழியில் நடந்து நம்முடைய அழைப்பில் இறுதி வரை நிலைத்து நிற்க வேண்டும் என்று நோவா மூலமாக நாம் இன்று நாம் கற்கலாம். இரண்டாவதாக வழிபாடு. வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அவருடைய செயல்கள் எப்படி காட்டுகின்றன என்பதை அறிந்து நாமும் வழிபாட்டிற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து இறை உறவில் கலந்திட என்று நம்மை அழைக்கின்றது. மூன்றாவதாக நம்பிக்கை. நோவா கடவுளின் வாக்கில் நம்பிக்கை கொண்டிருந்தார். அதே போல நாமும் கடவுளுடைய வார்த்தைகளை நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும் என்று நோவா என்று கற்றுக் கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் ஐந்து வசனம் பதினெட்டில் சொல்கின்றது, எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்று சொல்வதன் மூலம் நாம் என் நேரமும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதிலே பார்க்கின்றோம், இயேசு பெத்சைதா என்ற இடத்திற்கு வருகின்றார். பார்வையற்ற ஒருவரை குணப்படுத்துதலை நாம் பார்க்கின்றோம். இங்கே உடலிலும் ஆன்மீகத்திலும் அவர் அந்த பார்வையற்ற மனிதனுக்கு குணமளிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக அவருடைய நம்பிக்கையை பலப்படுத்துகின்றார். கடவுளிடம் வருகின்ற யாவருக்கும் அதிகமான நம்பிக்கையை கொடுக்கின்றார். இயேசு செய்த புதுமைகள் எல்லாம் நம்பிக்கையை பலப்படுத்தக்கூடிய ஒரு புதுமையாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வை சற்று சிந்திக்க வேண்டும். நாம் தெளிவான பார்வையோடு இருக்கின்றோமா அல்லது தெளிவான சிந்தனைகளோடு என்னுடைய வாழ்வை வாழ்கின்றன என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இயேசுவிடம் வரும்போது, இயேசுடைய வார்த்தைகளை கேட்கும் போது, இயேசுவை இறுக பற்றி கொள்ளும் போது நம்முடைய வாழ்விலே தெளிவான சிந்தனை, தெளிவான எண்ணம் ஏற்படும். அதைத்தான் இந்த பார்வையற்ற மனிதன் அனுபவிக்கின்றான். ஆக நம்முடைய வாழ்வு புது படைப்பாக மாற வேண்டும் என்றால் இயேசுவை ஆடையாக அணிய வேண்டும். நம்முடைய வாழ்வு நன்றி உள்ள வாழ்வாக இருக்க வேண்டும் என்றால், எப்பொழுதும் நன்றி உண உணர்வோடு வாழ வேண்டும் என்றால் இயேசுவை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நேரமும் எல்லா நேரத்திலும் இயேசுவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவ்வாறு நன்றி சொல்லும் போது நம்முடைய வாழ்வு புது படைப்பாக மாறுகிறது என்பதை இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. ஆம், நம்முடைய வாழ்வை சற்று சிந்திப்போம். நோவா கடவுளுக்கு நன்றியுள்ளவராக திகழ்ந்தார். இந்த பார்வையற்ற மனிதன் இயேசுவுக்கு நன்றி உள்ளவராக திகழ்ந்தார். அது மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஒரு நன்றி உள்ளவர்களாக இயேசுவை பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபராக திகழ்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்விலே இயேசுவை பிறருக்கு எடுத்து செல்லக்கூடிய வகையிலே நாம் இயேசுவில் அனுபவத்தை பெறுகின்றோமா, இயேசுவிடத்தில் அனுபவத்தை பெறுகின்றோமா என்பதை நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இவ்வாறு சிந்தித்து நம்முடைய வாழ்வை புதுப்படைப்பாக மாற்ற இன்றைய நாளிலே இறைவனிடம் வேண்டுவோம்.